வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை வட்டத்தில் உள்ள சென்னசமுத்திரம் கிராமத்தில் இன்று துரியோதனன் படுகளம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திரௌபதி அம்மன் திருவிழா, சுபத்திரை திருவிழா மற்றும் தபசு மரம் ஏறும் திருவிழா, மாடுபிடி சண்டை திருவிழா மற்றும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை பாரத சொற்பொழிவோடு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் துரியோதனன் படுகள நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த துரியோதன் படுகள நிகழ்ச்சியை கண்டுகளித்து வந்தனர். முன்னதாக காலையில் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து மகா அலங்காரம் நடந்து முடிந்து இந்த துரியோதன் படுகள நிகழ்ச்சி நிறைவு பெற்ற பின் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ திரௌபதி அம்மாவிடம் தன்னுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தும் விதமாக சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மானுடைய அருளை பெற்றன. அதனைத் தொடர்ந்து இந்த விழாவுக்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் குளிர்ந்த நீர், மோர், அன்னதானம், பிரசாதங்கள், மங்கள பொருட்கள், இனிப்பு வகைகள் போன்றவை பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இன்று மாலை தீமிதி திருவிழா நடைபெறும் என்று கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். பக்தி செய்திக்காக கலவை வட்டத்திலுள்ள சென்னசமுத்திரம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் திருவிழா இன்று துரியோதன் படுகள நிகழ்ச்சியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.